சினிமாவில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஏகே அஜித் குமாரனுடைய அற்புதமான சாதனை. இவ்வளவு வருஷம் இத்தனை ஸ்ட்ரகிளையும் தாண்டி இன்னைக்கு வந்து இவ்வளவு ஒரு ஃபேன்ஸை சம்பாரித்து வச்சிருக்கார் அப்படின்னாக்கா உண்மையிலேயே அவர் ஒரு திறமை இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு அஜித் ஒரு பெரிய உதாரணம். ஆக்சுவலாக வந்து எந்த ஒரு சினிமா பேக்ரவுண்டுமே இல்லாமல் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தவர் அஜித். அந்த முதல் படம் அமராவதி கிடைச்ச வாய்ப்பை அதில் வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் கூட அவர் கொடுத்துருக்க மாட்டார், விக்ரம் தான் டப்பிங் பேசியிருப்பார். அவ்வளவு ஹேண்ட்ஸமாக உள்ளே வந்தார். இருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு கிடைக்கிறதுல பயங்கர ஸ்ட்ரகிள் இருந்தது. ஒரு ஸ்டேஜில் வந்து இண்டஸ்ட்ரியை விட்டே போயிடலாம் அப்படிங்கிற முடிவோடு தான் இருந்தார். அப்போ தான் அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகியிருக்கார். அன்னைக்கு அது மாதிரி ஒரு முடிவு எடுக்காமல் இருந்திருந்தாருன்னா இந்த மாதிரி ஒரு அஜித் நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங் உள்ள ஆக்டர் அப்படின்னாக்கா அது அஜித் குமார். அப்படியே ட்ராவல் ஆனார். நல்ல படங்கள் அமைஞ்சது, நல்ல டேரக்டர்ஸ் அமைஞ்சது. ஸோ சரண் இயக்கிய அமர்க்களம் படம் அவருக்கு ஒரு லைஃப்ல ஒரு திருப்பு முனையாக படம் அமைஞ்சுது, வாழ்க்கையிலையும் சரி சினிமாலையும் சரி. ஸோ அந்த படம் அவ்வளவு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதை விட அதில் நடித்த ஷாலினியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ திருமணத்துக்கு அப்புறம் ரெண்டு குழந்தைகள். இந்த நாள் வரைக்கும் ஒரு மனைவி மேலேயும் தன்னுடைய ரெண்டு குழந்தைகள் மேலேயும் அவர் வச்சிருக்க அன்புக்கு அளவே இல்லை. அதே போல் மற்ற நடிகைகள்கிட்டையும் அப்படி ஒரு அன்பை காட்டுறவர். எல்லாருக்கும் ஓடி போய் உதவுறாரு. தான் செய்கிற உதவி வெளியே தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவர் நடிகர் அஜித்குமார். அதை வந்து பல தடவை முயற்சி பண்ணியிருக்காரு. முன்னாடியெல்லாம் வந்து பத்திரிக்கையாரங்க கூட அவ்வளவு க்ளோஸாக இருப்பார். எல்லாரு கூடயும் நல்லா பேசுவார். டைரெக்டாக ஃபோன் போட்டு அவரே பேசுவார். அந்த அளவுக்கு எல்லா பத்திரிகையாளர்களையும் கான்டாக்டில் இருந்தார். இப்போ நானாக வந்து சினிமாவில் ஃபோட்டோகிராஃபராக பத்திரிகை துறையில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டர் ஆகி அப்புறம் சினிமா ரிப்போர்ட்டராக ஒரு பத்து ஆண்டுக்கு மேலே தொடர்ந்துட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒவ்வொரு படத்துக்கு அப்புறம் ஒரு ஹோட்டலில் வந்து மீட் பண்ணுவார் ஜேர்னலிஸ்ட்டை. நான் ஃபோட்டோகிராஃபராக அங்கே போயிருக்கேன். பில்லா படம் நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த பில்லா படத்தினுடைய ப்ரெஸ் மீட் அப்போ பார்க் ஷெரட்டன் ஹோட்டல், அப்போ இந்த அடையார் கேட்டுன்னு சொல்லப்படுற அந்த பார்க் ஷெரட்டன் ஹோட்டலில் ஒரு பார்ட்டி நடந்தது. எல்லாருக்கும் டின்னர் அவரே ப்ரொவைட் பண்ணுவார். எல்லாரு கூடயும் தோளில் கை போட்டு ஃபோட்டோ எடுத்துக்குவார். இப்போ பார்க்குற ஃபோட்டோ கூட அந்த ஈவெண்ட்டில் எடுத்ததான். நான் ஃபோட்டோகிராஃபராக இருந்தப்ப அஜித்தை மீட் பண்ணி அப்போ ஃபோட்டோ எடுத்தது தான். இந்த மாதிரி தொடர்ந்து எல்லா ஈவெண்ட்டுக்கும் போய் கவர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இருங்காட்டுக்கோட்டையில் ரேஸ் நடக்கிறப்ப அவரே பைக் ரேஸ் ஓட்டுவார். அது மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் பைக் ரேஸில் எடுத்திருக்கேன். அப்போ வந்து அவர் ஷாலினியை காதலிச்சிருந்த டைமு அவங்களும் அங்கே வந்திருக்காங்க. அவங்களையும் சேர்த்தெல்லாம் அந்த ட்ராக்ல ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதெல்லாம் ஒரு பெரிய மலரும் நினைவுகள், பசுமையான ஞாபகங்களாக நெஞ்சில் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர் அஜித்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒரு அசுர வளர்ச்சி மூலிமா இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. நேற்று முன்தினம் அந்த முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு சாதனையை ஒட்டி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க VidaaMuyarchi படத்துலேருந்து. சும்மா அற்புதமான போஸ்டர். அந்த நாலு போஸ்டர்லேயே இதுதான் அவ்வளோ ஆப்டாக இருந்தது. எனக்கு அந்த போஸ்டரை விட அதில் போட்டிருந்த வாசகங்கள் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அதாவது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தீரா சாதனைகளும் ஆரா ரணங்களுடன் யாரையும் எதிர்கொள்ளும் VidaaMuyarchi அப்படிங்கிற அந்த லைன் உண்மையிலே அதற்கு முழுக்க முழுக்க தகுதியானவர் அஜித். அந்த அளவுக்கு நீ போராடி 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 எவ்வளவு துரோகங்கள், எவ்வளவு ஏமாற்றங்கள், அப்புறம் எவ்வளவு விபத்துகள் எல்லாத்தையும் தாண்டி ஜெயிச்சு இன்னைக்கு நிற்கிறாரு. அதுவும் விடாமுயற்சிங்கிற டைட்டில் வச்சாது வச்சு அவ்வளவு பிரச்சனை. எல்லாரும் படத்தை டிராப் ஆயிடுச்சு, படம் காலி, மகிழ் திருமேனிட்ட போய் மாட்டிட்டாரு, வரா வராது படம் அப்படிலாம் சொன்னாங்க. எல்லாத்தையும் முடிச்சு இன்னைக்கு ஃபைனல் ஷெடியூல் ஹைதராபாத்ல சூப்பராக நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு ஒன் வீக்கோட ஹைதராபாத் ஷெடியூலோட டோட்டலாக ஷூட்டிங்கே முடியுது. அதை முடிச்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு தான். உடனே வந்து தலை வந்து குட் பேட் அக்லி படத்துக்கு ஷூட்டிங்கோட இணைஞ்சுக்கிறாரு. அது ஆதிக் ரவிச்சந்திரன் எப்படி வந்து ஒரு பேட்டை படத்தில் கார்த்திக் சுப்பராஜ் வந்து ரஜினியை வந்து திருப்பியும் ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா காமிச்சாரோ அதே போல ஒரு ஃபேனால தான் தன் தலைவரை ரசித்து ரசித்து படம் எடுக்க முடியும். அந்த மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் தலைவோட தீவிர ஃபேனு. அவரு தாங்கிட்ட கிடைச்சிருக்காருன்னா செதுக்கிடுவார் அப்படியே. அந்த அளவு தான் ஒரு மூணு ஆக்டிங் வேற, சும்மா மூணுக்கு மூணு டிஃப்ரென்ஸ் இது காமிச்சு பக்காவாக செதுக்கிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு செலிப்ரேஷனுக்காக ஒரு ஃபோட்டோ விட்டுருந்தாங்க. எப்போதும் மூணா வரும், இதை ஒரே ஒரு அஜித்தை கொடுத்துருந்தாங்க. அற்புதமாக இருந்தது. அதில் பார்க்குற ஹேர் ஸ்டைல் என்ன, கையில் இருக்க காஸ்ட், அந்த ஜுவல்ஸு, அப்புறம் டாட்டூ, இப்படி நிறையா டீகோட் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயம் இருந்தது. அவ்வளவு பக்காவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படம் மிகப்பெரிய படமாக இருக்க போது. தீபாவளிக்கு விடாமுயற்சி தலை தீபாவளி, பொங்கலுக்கு குட் பேட் அக்லி தலை பொங்கல். ஸோ இந்த ரெண்டு ஃபெஸ்டிவலையும் இந்த தடவை அஜித் தான் ஆக்கிரமிக்க போறாரு. எப்படி வந்து போன முந்தின பொங்கலுக்கு வந்து துணிவு படம் பெரிய ட்ரீட்டாக அமைஞ்சுதோ அது மாதிரி இந்த பொங்கலுக்கு குட் பேட் அக்லி பெரிய ட்ரீட்டாக இருக்கும். அதுக்கு முன்னே வந்து சரவெடியாக விடாமுயற்சி வரப்போகுது. ஸோ தலை ரசிகர்கள் கொண்டாட ரெடியாயிருங்க. ஒரு அவங்களுடைய முழு உழைப்பை போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும் விடாமுயற்சி அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஏடிஸ் ரிப்போர்ட்லாம் வந்திருக்கு. டெஃபினட்டாக ரசிகர்களை ரெண்டு படமும் என்டர்டெயின் பண்ணும். ஸோ வசூல் சாதனை முறியடிக்கும் அப்படிங்கிற சொல்லிக்கலாம். மீண்டும் ஒரு முறை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சாதனை படைத்த அஜித்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி.